ஏ. வினோத் இயக்கத்தில் விஜய், பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி என பெரிய நடிகர்கள் பட்டாளமே நடித்துள்ள இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இன்று பிரம்மாண்டத்தின் உச்சமாக மலேசியாவில் விஜயின் ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெறுகிறது. மலேசியாவில் நேஷனல் ஸ்டேடியம் பக்கட் ஜலில் என்ற இடத்தில் விஜயின் ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெறுகிறது. இந்த அரங்கில் எண்பதாயிரம் பேர் வரை வரலாம். தற்போது விஜயின் ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டை காண எழுபத்தையாயிரம்க்கும் அதிகமானோர் பங்கேற்றுள்ளனர். ஒரு தமிழ் பட ஆடியோ வெளியீட்டு விழாவிற்கு இத்தனை பேர் பங்கு பெற்றது இதுவே முதன்முறை என்பதால் இந்நிகழ்ச்சி மலேசியா புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்ச்சி மேடையிலேயே விஜயிடம் சாதனைக்கான பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் தமிழ் சினிமாவின் நம்பிக்கை நட்சத்திரமாக பாக்ஸ் ஆபிஸ் கிங்காக இருப்பவர். இவரது பட ரிலீஸ் என்றாலே திருவிழா கோலமாக மாறிவிடும் தமிழகம் இப்போது ஜனவரி ஒன்பது எப்படி இருக்கப் போகிறது என்பதைக் காண ரசிகர்களும் ஆவலாக உள்ளனர்.